ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஸ்ரீ கிருஷ்ணரின் நூத்தி எட்டு போற்றி மந்திரத்தை இந்த உன்னத தினத்தில் கிருஷ்ணரின் மந்திரத்தை உச்சரித்து நாம் அனைவரும் பலன் பெறலாம். கிருஷ்ணரின் மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் நீக்கி நல் அருளும் வளமும் பகவான் கிருஷ்ணர் வழங்குவார். இப்போது நாம் கிருஷ்ணரின் நூத்தி எட்டு போற்றிகளை கூறி நாம் கிருஷ்ணரை வரவேற்கலாம். ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி. ஓம் அரங்கமா நகரருளானே போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி. ஓம் அச்சுதனே போற்றி. ஓம் அமரரே போற்றி. ஓம் அரவிந்த லோசனா போற்றி. ஓம் அர்ஜுனன் தோளா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆயர்கொழுந்தே போற்றி. ஓம் ஆபத் சகாயனே போற்றி. ஓம் ஆலிலை பாலகா போற்றி. ஓம் ஆழ்வார் நாயகா போற்றி. ஓம் ஆண்டாள் பிரியனே போற்றி. ஓம் ஆணையை காத்தாய் போற்றி. ஓம் ஆனந்தமூர்த்தியே போற்றி. ஓம் ஆனிரை காத்தவனே போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் உம்பர்க்கருள்வாய் போற்றி. ஓம் உடுப்பி உரைபவனே போற்றி. ஓம் உள்ளம் கவர்கல்வனே போற்றி. ஓம் உலகம் உண்ட வாயா போற்றி. ஓம் ஊழி தலைவனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் எட்டெழுத்து இறைவா போற்றி. ஓம் என் குணத்தானே போற்றி. ஓம் எழில் ஞானச் சுடரே போற்றி. ஓம் எழில்மிகு தேவா போற்றி. ஓம் ஏழை பங்காளா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணா போற்றி. ஓம் ஒருத்தி மகனாய் பிறந்தாய் போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கண்கண்ட தேவா போற்றி. ஓம் கம்சனை அழித்தாய் போற்றி. ஓம் கருட வாகனனே போற்றி. ஓம் கல்யாணமூர்த்தி போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கமலக்கண்ணனே போற்றி. ஓம் கஸ்தூரி திலகனே போற்றி. ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி. ஓம் காயாம்பூ வண்ணனே போற்றி. ஓம் கிரிதர கோபாலனே போற்றி.
ஓம் கீதையின் நாயகனே போற்றி. ஓம் குசேலர் நண்பனே போற்றி. ஓம் குருவாயூர் அப்பனே போற்றி. ஓம் கோபியர் தலைவனே போற்றி. ஓம் கோபி கிருஷ்ணனே போற்றி. ஓம் கோவர்த்தனகிரி தாங்கியவனே போற்றி. ஓம் கோபாலகிருஷ்ணனே போற்றி.
ஓம் கோகுலபாலனே போற்றி. ஓம் கோவிந்தராஜனே போற்றி. ஓம் சகஸ்ரநாம பிரியனே போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தானே போற்றி. ஓம் சந்தான கிருஷ்ணனே போற்றி. ஓம் சகடாசுரனை அழித்தவனே போற்றி. ஓம் சர்வலோக ரட்சகனே போற்றி. ஓம் சாந்த குணசீலனே போற்றி. ஓம் சிந்தனைக்கினியவனே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசமூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தரத்தோளுடையானே போற்றி. ஓம் தாமரை கண்ணனே போற்றி. ஓம் திருமகள் மணாளனே போற்றி. ஓம் திருத்துழாய் மார்பனே போற்றி. ஓம் துவாரகை மன்னனே போற்றி. ஓம் தேவகி செல்வனே போற்றி. ஓம் நந்தகோபாலனே போற்றி. ஓம் நந்தகோபன் குமரனே போற்றி. ஓம் நற்பின்னை மாலானனே போற்றி. ஓம் நவநீத சோரனே போற்றி. ஓம் நான்மறை பிரியனே போற்றி. ஓம் நாராயணமூர்த்தியே போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் பக்தவத்சலனே போற்றி.
ஓம் பலராம சோதரனே போற்றி. ஓம் பவளவாயனே போற்றி. ஓம் பத்மநாபனே போற்றி. ஓம் பார்த்தசாரதியே போற்றி. ஓம் பாற்கடல் கிடந்தாய் போற்றி. ஓம் பாண்டவர் தூதனே போற்றி. ஓம் பாண்டுரங்கனே போற்றி. ஓம் பாரதம் நிகழ்த்தினாய் போற்றி. ஓம் பாஞ்சாலி சகோதரனே போற்றி. ஓம் பாஞ்சஜன்ய சங்கினாய் போற்றி. ஓம் பிருந்தாவன பிரியனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பூபாரம் தீர்த்தவனே போற்றி. ஓம் பூதனையை கொன்றவனே போற்றி. ஓம் மதுசூதனனே போற்றி. ஓம் மண்ணை உண்டவனே போற்றி. ஓம் மயிர்பீலி அழகனே போற்றி. ஓம் மாய கிருஷ்ணனே போற்றி. ஓம் மாயா வினோதனே போற்றி. ஓம் மீராவின் வாழ்வே போற்றி. ஓம் முத்து கிருஷ்ணனே போற்றி. ஓம் முழுமதி வதனா போற்றி. ஓம் யமுனை துறைவனே போற்றி. ஓம் யசோதை செய்தவமே போற்றி. ஓம் யதுகுல திலகமே போற்றி. ஓம் ராதையின் நாயகனே போற்றி. ஓம் வசுதேவர் புதல்வா போற்றி. ஓம் வெண்ணை திருடியவனே போற்றி. ஓம் வெள்ளை மனத்தானே போற்றி. ஓம் வெங்கட கிருஷ்ணனே போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேணுகோபாலனே போற்றி. ஓம் வைகுண்டவாசனே போற்றி. ஓம் வையகம் காப்பவனே போற்றி போற்றி. இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் தினமும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் இந்த நூத்தி எட்டு போற்றியை கேட்டு அல்லது சொல்லி வாழ்க்கையில் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என கிருஷ்ண பகவானையும் சாய் பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.